அதிமுகவின் பெயர், சின்னம், கொடி, லெட்டர் பேட் ஆகியவற்றை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ள நிலையில் அதிமுக ஓபிஎஸ் என்ற பெயரில் தேர்தலில் போட்டியிட அனுமதி கோரி தேர்தல் ஆணையத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
அதிமுகவின் பெயர், கொடி, சின்னம், லெட்டர் பேட் ஆகியவற்றை ஓ பன்னீர்செல்வம் பயன்படுத்த தடை விதிக்கும்படி எடப்பாடி பழனிசாமி சார்பில் கடந்த ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி என். சதீஷ்குமார் அதிமுகவின் பெயர், கொடி, சின்னம், லெட்டர் பேட் ஆகியவற்றை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருந்தார். இடைக்கால தடைக்காலம் முடிந்த நிலையில் மீண்டும் தொடங்கிய வழக்கு விசாரணையில் அனைத்து தரப்பு வாதங்களும் கேட்கப்பட்டன. இதையடுத்து அதிமுக கட்சியின் பெயர், கொடி, சின்னம், லெட்டர் பேட் ஆகியவற்றை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு விதித்த தடையை உறுதி செய்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அந்த தீர்ப்பில் ஓ பன்னீர்செல்வம் ஒரு புதிய அணியை உருவாக்கி அதில் தன்னை ஒருங்கிணைப்பாளர் என்று அழைத்துக் கொள்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை எனவும், கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட நிலையில் ஒருங்கிணைப்பாளர் என அழைத்துக் கொள்வது அதிமுக கட்சி தொண்டர்களிடம் குழப்பத்தை ஏற்படுத்துவதோடு தீவிர பிரச்சனைகளை உருவாக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3 முறை முதலமைச்சராகவும் பல்வேறு பதவிகளையும் வகித்த ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியின் பெயர், கொடி, சின்னத்தை பயன்படுத்த அனுமதித்தால் அது கட்சியில் தீவிர குழப்பத்தை ஏற்படுத்தும் எனவும் அந்த தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட திட்டமிட்டிருந்த ஓ பன்னீர்செல்வம் அணியினருக்கு இந்த தீர்ப்பின் மூலம் மீண்டும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் தொடர்ந்த வழக்கு ஒரு இடைக்கால தடையாக அவர்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனை தாண்டியும் ஒரு சிலர் அதை பயன்படுத்தி வந்தாங்க. பல்வேறு வழக்குகளை நாங்கள் பல்வேறு காவல் நிலையங்களில் நாங்கள் புகார் கொடுத்துருந்தோம். அதை எல்லாத்தையும் மொத்தமாக கொண்டு வந்து திருப்பி இறுதி தீர்ப்பு, இறுதி விசாரணையின் போது தெரிவித்தோம். இப்பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் இனிமேல் எடப்பாடியார் தலைமையிலான அதிமுகவினுடைய கொடியையோ சின்னத்தையோ பெயரையோ அதோடைய லெட்டர் படையோ அலுவலக முகவரியையோ ஏன் ஈவன் வேட்டியில் இருக்கிற அதிமுக பார்டர் வேட்டியில் இருந்தால் கூட அதை கட்டக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் யாருக்கு எதிராக அளித்திருக்கிறதுனா ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அந்த அவங்க வகையறா அவங்களுக்கு தீர்ப்பு.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 11/7/2022 அன்று கொண்டு வரப்பட்ட தீர்மானங்கள், அதன் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் தேர்தல், இவை அனைத்தையும் நீதிமன்ற தேர்தல் ஆணையம் இன்று வரை தற்காலிகமாக பதிவேற்றம் செய்துள்ளது. ஏற்கனவே ஒருங்கிணைப்பாளர் என்று பதிவேற்றம் செய்யப்பட்டது. அதாவது 1/12/2021 ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அன்றைய தினம் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதன் பிறகு கழகத்தின் அமைப்பு தேர்தல் நடைபெற்று அனைத்தும் தேர்தல் ஆணையத்துக்கு தெரிவிக்கப்பட்டது. இவை அனைத்தும் இன்றைய தேதி வரை எந்த விதமான நிபந்தனையுமின்றி தேர்தல் பதிவேடில் உள்ளது.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொண்டு வந்த தீர்மானங்கள் அதன் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டது அனைத்தும் தற்காலிகமாக இறுதி தீர்ப்பை உட்பட்டு பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஸோ இதில் எந்த விதமான இறுதி தீர்ப்பும் வராத பட்சத்தில் இன்றைய தினம் மாண்புமிகு நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின் மீது நிச்சயமாக நாங்கள் மேல்முறையீடு செல்வோம். மேலும் தற்பொழுது கொடி, சின்னம், லெட்டர் பேட் ஆகிய மூன்றையும் பயன்படுத்தக்கூடாது என்று கூறும் பொழுது இதற்கும் நாங்கள் தற்போது எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டு விட்டதால் தேர்தல் ஆணையத்தின் முன்பாக நாங்கள் இரட்டை இலையை கிளைம் பண்ணுவதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது.
இதையடுத்து தேர்தல் ஆணையத்தில் ஓ பன்னீர்செல்வம் சார்பில் புதிய மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அதில் அதிமுக கட்சி சார்பாக ஏ மற்றும் பி படிவங்களில் பன்னீர்செல்வம் கையெழுத்திட உத்தரவிட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இல்லையெனில் இடைக்கால நிவாரணமாக அதிமுக ஓபிஎஸ் என்ற பெயரில் தங்கள் தரப்பு தேர்தலில் போட்டியிட அனுமதிக்க வேண்டும் எனவும் கோரப்பட்டுள்ளது. அல்லது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவின் இரு அணிகளையும் பொது சின்னத்தில் போட்டியிட உத்தரவிட வேண்டும் என்றும் ஓபிஎஸ் தரப்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.